ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா நேர் மற்றும் எதிர் விகிதங்கள் பயிற்சி நாலு புள்ளி ஒன்றில் ஆறாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஆறாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? எட்டு மீட்டர் நீளமுள்ள கம்பத்தின் நிழலின் நீளம் ஆறு மீட்டர். அதே நேரத்தில் முப்பது மீட்டர் நிழல் ஏற்படுத்தும் மற்றொரு கம்பத்தின் நீளம் எவ்வளவுன்னு கேட்குறாங்க. கம்பத்தின் நீளம் பார்த்திங்கன்னா அப்போது தேவையான தேவையான கம்பத்தின் கம்பத்தின் உயரம் எக்ஸ் மீட்டர் என்க. அப்போது இதில் கம்பத்தின் கம்பத்தின் நீளம் நீளம் பார்த்திங்கன்னா மீட்டரில் மீட்டரில் அது எக்ஸு. நிழலின் நிழலின் நீளம் மீட்டரில் இது ஒய். அப் கம்பத்தின் நீளம் பாருங்கள், எட்டு மீட்டர் கம்பத்தின் நீளத்துக்கு ஆறு மீட்டர் வந்து நிழலுன்னு சொல்கிறோம். அப்போ இங்கே எட்டு வரும், இங்கே ஆறு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், இது முப்பது மீட்டர் நிழலுன்னு சொல்கிறாங்க. அப்போ நிழல்னால் இங்கே வரும், இது எக்ஸுன்னு வரும். இப்போ நம்ம இதுதான் கண்டுபிடிக்கணும். பாருங்கள், நிழலோட மதிப்பு அதிகரிக்குதுன்னா இதோட மதிப்பு கூட அதிகரிக்கும். அதனால் பாருங்கள், ஒரே நேரத்தில் நேரத்தில் ஏற்படும் நிழல்களும் நிழல்களும் அந்நிழல்களை அந்நிழல்களை ஏற்படுத்தும் ஏற்படுத்தும் கம்பிகளின் கம் கம்பங்களின் கம்பங்களின் உயரமும் நேர் விகிதத்தில் இருக்கும் நேர் விகிதத்தில் இருக்கும். அப்போது இதுக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா X X one by Y one is equal to X two by Y two. அப்போ எக்ஸ் ஒன் இடத்துல எட்டு இருக்குது, ஒய் ஒன் இடத்துல ஆறு, எக்ஸ் டூ இடத்துல x, X Y Y two இடத்துல முப்பதுன்னு இருக்கு. அப்போ பாருங்கள், எட்டு பை ஆறு is equal to X by முப்பது. அப்போது இது பெருக்குனிங்கன்னா இங்கே வகுத்தலாக இருக்கிறது முப்பது இந்த சைடு போச்சுன்னா பெருக்கலாக மாறும், இந்த சைடு வகுத்தலாக இருக்கிறது இந்த சைடு போச்சுன்னா பெருக்கலாக மாறும். அப்போ பாருங்கள், எட்டு பெருக்கல் முப்பது is equal to X பெருக்கல் ஆறு. எக்ஸ் மட்டும் வச்சுக்கோங்க, ஆறு பெருக்கல் இருக்குதுங்களா, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறும். அப்போது எக்ஸ் is equal to எட்டு பெருக்கல் முப்பது பை ஆறு. அப்போது ஓர் ஆறு ஆறு ஐஆர் முப்பதுன்னு வரும். அப்போ எட்டு அஞ்சு எவ்வளோ? நாற்பது. இப்போது தேர்ஃபோர் கம்பத்தின் கம்பத்தின் உயரம் is equal to நாற்பது மீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ஆறாவதுக்கு ஆன்சர்.